நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா parvathipuram பக்கத்தில் உள்ள alambarai ஊரில் தான் நம்ம நிற்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5.25 சென்ட் வீட்டு மனை இன்னைக்கு விற்பனைக்கு உள்ளது. சுற்றி பார்த்திங்கன்னா முழுவதும் வீடுகள் இருக்குது. இது வந்து லோ பட்ஜெட்டில் தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு பார்த்திங்கன்னா 4.25 லட்ச ரூபா கேட்குறாரு. மேற்கொண்டு ரேட்டுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிடலாம். தேவைப்படுறவங்க Vigneswara real estate 877821010832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லோ பட்ஜெட்டில் லேண்டை கேட்டனால நம்ம இப்போ ரேட்டு நான் போட்டிருக்கிறேன். 4.25 லட்ச ரூபா தான் ஒரு சென்டோட விலை. 5.25 சென்ட் இருக்குது. நம்ம parvathipuramத்தில் தான் இந்த இடம் இருக்குது. parvathipuram களியங்காடுக்கு அடுத்தால இருக்குது alambarai. Alambarai ஊருக்குள்ளே தான் நம்ம நிற்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு தேவைப்படுறவங்க 877821010832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நல்ல பெரிய வீடுகள் தான் பக்கத்தில் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃப்ளாட்டு பக்கத்தில் போஸ்ட்டு எல்லாமே இருக்குது. 22 அடி வழிப்பாதையும் கொடுத்துருக்குறாங்க. வாங்க லேண்டை பார்க்கலாம். நமது அலுவலகம் நாகர்கோவில் ஒழுகினசேரி அவ்வை சண்முகம் சாலையில் நம்ம Vigneswara real estate office அமைந்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு நமது ஆஃபீஸில் கான்டாக்ட் பண்ணிடவும். வாங்க பார்த்துடலாம், லேண்டை பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு அர்ஜென்ட் சேல்னால தான் கொடுக்குறாங்க. லோ பட்ஜெட் தான். இங்கே வந்து 6 ரூபா வரைக்கும் சென்ட்டுக்கு போயிட்டு இருக்குது. இதுதான் நம்மளோட லேண்டு. ஃப்ரண்டேஜ் நான் இதில் இருந்து ஆனால் அங்கே அத்தை வரைக்கும் இருக்குது. ஒரு 100 அடிக்கிட்ட ஃப்ரண்டேஜ் இருக்குது. இதுதான் நம்மளோட எல்கை கல். இந்த கல்லிலிருந்து லாஸ்ட் அந்த தெரிகிற அந்த கல் வரைக்கும் இருக்குது. அந்த போஸ்ட்டு தான் நமக்கு அங்கே உள்ள ஃப்ரண்டேஜ் லெவல். ஷார்ப்பாக ஒரு 100 அடி லேண்டோட முகப்பு கொடுத்துருக்குறாங்க. அருகாமையில் பெரிய வீடுகள்லாம் இருக்குது. அப்பார்ட்மெண்ட்டு வீடுகள் போன்ற வசதிகள் இருக்குன்னு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. நாகர்கோவில் parvathipuram அருகாமையில் வந்து உங்களுக்கு குறைஞ்ச விலைக்கு வீட்டு மனை கிடைக்கிறது கஷ்டம். அதனால் கிடைக்கிறத பயன்படுத்திடுங்க நண்பர்களே. வெறும் 4.25 லட்ச ரூபா தான் இந்த வீட்டு மனையோட விலை. ஒரு சென்டோட விலை வந்து 4.25 லட்ச ரூபா தான். லோ ப்ரைஸ் தான். நல்ல இயற்கை சூழ்ந்த இடம். தேவைப்படுறவங்க Vigneswara real estate 877821010832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி நண்பர்களே.